டிராக்டர் டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க இந்த வண்டியுடைய முழுவீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷனோட வண்டி ஓனர் சிங்கிள் ஓனருங்க ரன்னிங் ஹவர்ஸ் குறைந்த மணி நேரம்தான் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க பிரேக்கில் ஆயில் பிரேக்குங்க மற்றும் சிங்கிள் கிளட்ச் ஆப்ஷனோட வர்ற வண்டி டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது வண்டி இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க மகேந்திராலா ஃபைஸ் ஒன் ஃபை டிஐ பூமி புத்திரா மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டாவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் ட்ரிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய அட்ராக்டட் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே